This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஶ்ரீ கண்ணாயிரமுடையார் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குருமானக்குடி அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலத்து மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது பதினேழாவது தேவார தலமாகும். இந்த திருக்கோவிலுடைய தலப்பெருமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்ட வாமன மூர்த்தியாகிய குருமானி வழிபட்டதால் இத்தலம் குருமானக்குடி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களின் தலைவனான இந்திரன் கௌதம முனிவரின் மனைவி அகலிகை மீது ஆசை கொண்டான். ஒரு முறை முனிவரை வெளியே அனுப்பிவிட்டு அகலியுடன் சந்தோஷமாக இருப்பதற்காக சூழ்ச்சி செய்தான். எனவே இந்திரன் முனிவரின் வடிவம் எடுத்து அகலியை பார்க்கச் சென்றான். வந்திருப்பது தன் கணவர் அல்ல என்பது தெரிந்தும் இந்திரன் மீது கொண்ட ஆசையினால் தவறு செய்ய தானும் சம்மதித்தாள். இதற்குள் முனிவர் திரும்பி வர இந்திரன் பூனை வடிவம் எடுத்தான். அகலியை பயந் அகலியை அகலிகை பயந்து நின்றாள். நடந்ததை அறிந்த முனிவர் கோபம் கொண்டு இந்திரன் உடல் முழுவதும் ஆயிரம் பெண்களுக்கான பெண் உறுப்பு பிறக்கும்படி சபித்தார். அதன் பின் அகலிகை கல்லாகும்படி சபித்துவிட்டார். தவறை உணர்ந்த அகலிகை சாப விமோச்சனம் கேட்க ராமரின் திருவடி பட்டதும் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார் முனிவர். இதற்கு இந்திரன் தனக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்திற்கு பரிகாரம் வேண்டி பிரம்மனிடம் சென்றான். அதற்கு பிரம்மன் குருமானக்குடி சிவனை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற வழி கூறினார். இந்திரனும் இத்தல தீர்த்தத்தில் நீராடி சிவனை வழிபட அவனது ஆயிரம் குறிகளும் ஆயிரம் கண்களாக மாறி இறைவன் ஏற்றுக்கொண்டார். இந்திரன் இந்திரனின் சாபம் தீர்ந்தது. எனவே இத்தல இறைவன் கண்ணாயிரமுடையார் என்று அழைக்கப்பட்டார்.
இந்த கோவிலினுடைய திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் அர்த்தஜாம பூஜையில் பால் பழம் நைவேத்தியம் செய்து அன்னதானம் போட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது, கண் சம்பந்தமான நோயுள்ளவர்கள் இங்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் சிறந்த பலன் உண்டு என்பதும் நம்பிக்கை. இந்த கோவிலினுடைய நேர்த்தி கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்குள்ள அம்மன் சன்னதிக்கு மேல் பனிரெண்டு ராசிக்குரிய கட்டங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. பனிரெண்டு ராசிக்காரர்களும் தங்கள் ஜாதகத்தில் தோஷம் ஏற்பட்டிருந்தால் அம்மன் முருகு வளர்கோதை நாயகிக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் தோஷம் விலகும் என்பது ஐதீகம். திருமணத்தில் தடை உள்ளவர்கள் வழிபட வேண்டிய சிறந்த அற்புதமான தலம். இந்த திருக்கோவிலுடைய திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை சோமவாரத்தில் பிரம்மோற்சவ திருவிழா, சிவனுக்குரிய அனைத்து விசேஷங்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தலத்து மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஶ்ரீ கண்ணாயிரமுடையார் திருக்கோவில் சென்று வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருக்கோவிலில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.